Hi friends, welcome to Hema Spicy Samayal. வாங்க, இன்றைக்கி ரொம்ப சூப்பரான உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடிய இந்த vendaya rasam எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு சைடிஷ்ஷாக இந்த ப்ரான் ஃப்ரை ரொம்ப சிம்பிளாக பண்ணலாம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம vendaya rasam பண்ணுறதுக்கு ஒரு சட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்க்கணும். வெந்தயம் நல்லா பொரிஞ்சு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வாசனை வரும். நல்லா அது வரைக்கும் பொரிய விட்டுக்கணும். வெந்தயம் இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் 15 அளவுக்கு சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி உரலில் தட்டிட்டு சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி உரலில் தட்டிட்டு சேர்க்கும்போது நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரும், அது வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். இப்போது 3 அளவுக்கு வரமிளகாய் நல்லா கிள்ளிட்டு இது மாதிரி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். காரத்துக்கு நமக்கு வரமிளகாய் மட்டும்தான், அதனால் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போது சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறமா 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த vendaya rasam பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்டியாகவும் இருக்கும். அதே சமயம் வெந்தயம் சேர்த்துருக்கிறதுனால நமக்கு ரொம்ப உடம்புக்கு குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது ஒரு எலுமிச்சப்பழ சைஸ் அளவுக்கு புளி எடுத்து நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துட்டு அதுலேயே இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நல்லா கரைச்சி சேர்த்துருக்கேன். சேர்த்ததுக்கப்புறமா நம்ம இதுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்க்கணும். நம்ம பருப்பு களைஞ்ச தண்ணி இருந்தாலும் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா அரிசி களைஞ்ச தண்ணி இருந்தாலும் சேர்த்துக்கலாம். எதுவாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு டைம் கழுவி அதை கீழே ஊற்றிட்டு அடுத்தது செகண்டு தண்ணி எடுத்து கழுவி இது மாதிரி களைஞ்சி நான் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக அதையும் சேர்த்துக்கலாம். அரிசி களைஞ்ச தண்ணி சேர்க்கும்போது நமக்கு ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், அதே சமயம் உடம்புக்கும் ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா நீங்கள் பச்சை தண்ணி கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது நல்லா ரசம் நமக்கு கொதித்து வரணும், அது வரைக்கும் கொதிக்க விட்டுக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது நல்லா ரசம் நமக்கு கொதித்து வரணும், அது வரைக்கும் கொதிக்க விட்டுக்கலாம். க்ளோஸ் பண்ணி ஒரு 2 to 3 மினிட்ஸ்க்கு கொதிக்க விட்டாலே போதும். இப்போ பாருங்கள், நல்லா ரசம் கொதித்து வந்திருக்கு. இந்த டைமில் கொத்தமல்லி தழைகளை நல்லா ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துக்கலாம். நல்லா கிள்ளிட்டு இதே மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட ரசம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி தரக்கூடிய இந்த ரசத்தை கண்டிப்பாக வாரத்தில் 2 நாளாச்சும் நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடுங்க. பெரியவங்கலேருந்து குழந்தைங்க வரைக்கும் ரொம்பவே விரும்பியும் சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்ப நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்தது ஒரு கடாயை வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா ப்ரான் ஃப்ரை பண்ணுறதுக்கு ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாம். அதுக்கு தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போது ஒரே ஒரு ஆனியன், பெரிய ஆனியனாக பொடியை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா ஆனியன் நல்லா வதங்கி வரட்டும். வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு 4 பல் அளவுக்கு பூண்டு இந்த மாதிரி தோலோடவே தட்டிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பூண்டு நல்லா வதங்கி மணம் வந்ததுக்கப்புறம் நம்ம மஞ்சள் தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்ததுக்கப்புறமா ஆனியன் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வதங்கி வந்துடும். இதுக்கப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கேன். இப்போது ஒரு 200 கிராம் அளவுக்கு ப்ரான் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ப்ரானை இது கூடவே சேர்த்துக்கலாம். ப்ரான் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்ச நேரத்துலேயே ப்ரான் வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நல்லா சுருண்டு வரும். அது வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், ப்ரான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கலர் சேஞ்ச் ஆகுது. இப்போது நல்லா வதங்கி சுருண்டு வரும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். நம்ம ப்ரானை வந்து ரொம்ப வேக வைக்கக்கூடாது. ஒரு 2 மினிட்ஸ் வேக வச்சாலே போதும். அதுக்கு மேலே வேக விட்டால் நமக்கு ரொம்ப ஹார்டான மாதிரி ஆகிடும். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. தண்ணி விட்டு வெந்து வந்திருக்கு பாருங்கள். இதுக்கப்புறமா மசாலா சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், அரை டீஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகு ஜீரகத்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நமக்கு இதுக்கு சேர்க்குற மசாலாவே இவ்வளவு தான். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப சிம்பிளாகவும் பண்ணிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டு ஒரு 2 to 3 minutes நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட ஃப்ரை வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கடைசியாக நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ண வேண்டியதான். அதுக்கப்புறமா ரசத்தோடு சேர்த்து இந்த ப்ரான் ஃப்ரையும் பரிமாறுங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகளை இந்த மாதிரி நான் கிள்ளிட்டு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு இறக்க வேண்டியதான். சூப்பராக நம்மளோட ப்ரான் ஃப்ரை ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. ரொம்ப அதிக மசாலாஸ் இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக இந்த lunch combo ஒரு நாள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.